Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது வாரிசு சான்றிதழை ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க விரிவாக தெரிஞ்சுப்போம். ஏன் ரத்து செய்ய முடியாது, ரத்து செய்ய முடியும், எந்தெந்த சூழ்நிலைகளில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வாரிசு சான்றிதழ் வருவாய்த்துறையினரால் விநியோகிக்கப்படுகிறது. முதல்ல யார் ஒருவர் இருக்கிறாரோ இறந்த நபரின் பெற்றவங்க, அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள், இவங்களுடைய பெயரையெல்லாம் விண்ணப்பம் கொடுக்கும் பொழுது உரிய ப்ரூஃபோட ஆதார் கார்டு, அவங்களுடைய வயசு, இறந்தவருக்கும் இந்த விண்ணப்பம் செய்பவருக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை, இந்த சான்றிதழ்களோடு விண்ணப்பம் கொடுக்கணும். விண்ணப்பம் கொடுத்த உடனே அப்படியே விநியோகிக்க மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்னா முறைப்படி விஓ மூலமாகவோ அல்லது ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் மூலமாகவோ விசாரணை நடத்தி முறைப்படியான விசாரணைக்கு பிறகு தான் விநியோகம் பண்ணுவாங்க. இப்படி ஒரு நடைமுறை இருந்தாலுமே கூட எத்தனையோ வகையில் ஃப்ராட் பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. எப்படி எப்படியெல்லாம் ஃப்ராட் நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது மனைவி, அவங்களிலிருந்து ஆரம்பிப்போம். முதல்ல மனைவியாக இருக்கக்கூடியவங்க முறைப்படியான மனைவியாக இருக்கணும். இந்து திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்து முறைப்படி திருமணம் செய்தவர்களாக இருந்தால் அவங்களுக்கு முதல் மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது இரண்டாவது திருமணமோ அல்லது மூன்றாவது திருமணமோ செய்து கொண்டால் அது சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அதனால் முதல் மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது இரண்டாவது மனைவி அவரும் வாரிசுன்னு சொல்லிட்டு விண்ணப்பிக்க முடியாது. முதல் மனைவி இருந்தாலும் இரண்டாவது மனைவியாக இருந்தாலும் மூன்றாவது மனைவியாக இருந்தாலும் முதல் மனைவி இருக்கும் பொழுதே கூட இவங்கெல்லாம் கூட வாரிசுகளாக எடுத்துப்பாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மனைவி இறந்துட்டு இருக்கணும், அவங்களுடைய இறப்பு சான்றிதழ் இருக்கணும். அதே போல் முதல் மனைவி உயிரோடு இருந்தால் கூட கொடுப்பாங்க. எப்போ தெரியுங்களா? அவங்களுக்கும் இறந்த நபருக்கும் விவாகரத்து நடைபெற்று நீதிமன்றத்தின் விவாகரத்து உத்தரவு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த உத்தரவை வைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இறந்த நபர் எத்தனை திருமணம் செய்தாலும் முறைப்படி அவர் சட்டப்படி செய்திருந்தால் அந்த மனைவிகள்னா முதல் மனைவியும் இறந்துடுறாங்க, ரெண்டாவது மனைவியும் இறந்துடுறாங்க, மூணாவது மனைவி சட்டப்படியான மனைவியாக இருந்தால் அந்த மனைவியின் பெயரும் இறந்த நபரின் வாரிசு பட்டியலில் இடம்பெறும். சரிங்களா? சரி, இவங்க மனைவிகளில் தான் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகன்கள் மகள்கள் கூட இருக்குது. அது எப்படிங்க மகன்கள் மகள்கள்ல என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். முறையற்ற மனைவியாக இருந்தாலும் முதல் தாரம் இருக்கும் பொழுதே இரண்டாவது தாரத்தை திருமணம் செய்து கொண்டு ரெண்டு மனைவிகளோடு வாழ்பவராக இருந்தாலும் ரெண்டாவது முறையற்ற மனைவிக்கு தான் வாரிசுதாரர்கள் பட்டியலில் இடம்பெற முடியாது. ஆனால் முறையற்ற மனைவிக்கு பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் முதல் மனைவி குழந்தைகளுக்கு வாரிசு பட்டியலில் எப்படி இடம்பெறுவாங்களோ அதே போல இரண்டாவது மனைவியின் பிள்ளைகளும் வாரிசுதாரர்கள் பட்டியலில் இடம்பெறுவாங்க. இது ஒரு பக்கம். அடுத்த நிலைக்கு வருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு பையனோ பொண்ணோ அவங்க வீட்டை விட்டு போயிட்டு இருப்பாங்க. இல்லை வேறு ஏதோ இவர்களுக்குள் சொத்து தகராறு ஏற்பட்டு அந்த மகனையோ மகளையோ வீட்டிலிருந்து வெளியேற்றிட்டு இருப்பாங்க. எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது. இந்த ஏதோ ஒரு காரணத்தினால் வீட்டில் இருக்கிறவங்கள என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு சொத்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு மகனையோ மகளையோ வாரிசுதாரர்கள் பட்டியலில் கொடுக்கும் பொழுது அவங்க பெயரை விட்டு விட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருந்தா ஒருத்தருக்கு 4 வாரிசுதாரர்கள் அப்படின்னா 2 பேர் பேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த 2 பேர் விடுபட்டிருக்கோம் இல்லைங்களா? அவங்க என்ன செய்வாங்க? அவங்க முறைப்படி வருவாய்த்துறையில் புகார் செய்வாங்க இல்லைங்களா? இவங்க ஒரு பக்கம். அடுத்த நிலைக்கு வருவோம். ஒரு பொண்ணு இருப்பாங்க, 2-3 பையனுங்க இருப்பாங்க, ஒரு பொண்ணு இருப்பாங்க. அந்த மகள் வந்து இறந்துட்டு இருப்பாங்க. அந்த மகள் இறந்து விட்டால் அப்படின்ற நிலையில மகளே இறந்துட்டாங்க, அவங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய பசங்களுக்கு சொத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை நிறைய குடும்பங்கள் எடுத்துடுறாங்க. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய மகன் மகளை மட்டும் கணக்கில் சேர்த்துப்பாங்க. மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அவங்க யாரை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள சேர்த்துப்பாங்க. திருமணமாகி இறந்து விட்ட மகளை கணக்கிலே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இறந்து போன அந்த மகளின் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அதாவது இறந்த நபரின் பேர பிள்ளைகள், அவங்க வாரிசு பட்டியலில் இடம்பெறாமல் இருந்தாலும் இடம்பெற செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்போ நம்ம வரிசையாக சொல்லியிருக்கோம். மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இவங்க யார் யாரெல்லாம் பேர் விடுபட்டிருக்கிறதோ அவங்க எல்லாமே கூட வாரிசு சான்றிதழில் திருத்தம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறவங்க வருவாய்த்துறையில் உங்களுடைய விண்ணப்பத்தை கொடுக்கலாம். அதில் யார் விடுபட்டிருக்காங்க, முறைப்படியான ஆவணத்தை அட்டாச் பண்ணி நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கலாம். Indian succession act 1925 section 383 வாரிசு சான்றிதழை ரத்து செய்யக்கூடிய பிரிவு இது. வாரிசு சான்றிதழை ரத்து செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் எது எது அப்படிங்கிறத இந்த பிரிவில் விரிவாக சொல்லியிருக்காங்க. அதே போல் லிமிடேஷன் ஆக்ட் படி வாரிசு சான்றிதழ் விநியோகம் செய்த பிறகு அதுக்கு ஒரு கால வரையறை இருக்குது. 3 வருடத்திற்கு உள்ளாக தான் நீங்கள் ரத்து செய்யக்கூடிய நடைமுறையை பின்பற்ற முடியும். சரிங்க. வருவாய்த்துறையினர், நான் ஒரு விண்ணப்பம் கொடுக்குறேன், ஆனால் வருவாய்த்துறையினர் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க, அப்போ நான் என்ன செய்யறது? சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடைபெற்றது. அந்த ரிட் வழக்கில் விண்ணப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் இறந்துடுறாங்க. அவங்களுடைய வாரிசு பட்டியல் வாங்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய அம்மா பேரும் அதில் சேர்த்துடுறாங்க. அந்த பெண்ணின் கணவர் இருக்காங்க, அந்த பெண்ணின் குடும்பம் இருக்கிறது, அவங்களோட சேர்த்து அவங்களுடைய அம்மா பேரும், அதாவது இறந்து போன பெண்ணின் அம்மா பேரும் அதில் சேர்த்துடுறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் கணவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கின் தீர்ப்பில் தான் நீதிமன்றம் குறிப்பிடுறாங்க, வாரிசுகள் யார் யார், முதல் நிலை வாரிசுகள் யார் யார், இந்து பெண்ணுக்கு வாரிசுகள் யார் யார் அப்படின்னு பட்டியலிடுறாங்க. அதன்படி இறந்த பெண்ணின் கணவர், பிள்ளைகள் அவங்க தான் வாரிசுகளாக இருக்க முடியும். அம்மா வரணும் அப்படின்னா அவங்க கணவரோ பிள்ளைகளோ இல்லாத நிலையில தான் அம்மா வீட்டு சொத்துக்கு அந்த இறந்த பெண்ணின் அம்மா வாரிசாக முடியும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இந்த வாரிசு சான்றிதழை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. இதன் மூலம் உங்களுக்கு என்ன தெரியுது? நீங்கள் உங்களுடைய வாரிசு சான்றிதழில் ஏதாவது தவறு இருந்தால் அதை ரத்து செய்ய விரும்பினால் நீங்கள் தாசில்தார் அலுவலகத்திற்கு சென்று ஒரு விண்ணப்பம் கொடுங்க. முறைப்படி எந்த காரணத்திற்காக ரத்து செய்ய வேண்டும், அதுக்கான ப்ரூஃபோட நீங்கள் வந்து எழுதி விண்ணப்பம் கொடுங்க. அவர்கள் மறுக்கும் நிலையில் நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்கு தொடர்ந்து ரத்து செய்யக்கூடிய ஆணையை பெற்று வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.